பழுத்து போச்சு.
அப்படியே செடிக்கு வலிக்காத மாதிரியே பறிக்கிறான். பறிடா உன் பிள்ளைங்க எல்லாம். ஐயோ ஐயோ எல்லாத்தையும் கொட்டிட்டேங்க. மிளகா பாருங்க எல்லாம் கொட்டிடுச்சு. ஐயோ வர இருங்க, ஒன்றும் இருங்க, அவன் பறிக்கட்டும், நான் அதுக்குள்ளே இந்த மிளகா எடுத்துடுறேன். இதோ எல்லாம் கீழே போட்டு கழு ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு.
என்ன என்ன இவ்வளோதான் பெருசாகுமா இது?
அப்புறம் போய் கழுவிக்கலாம். அது இங்கே வெயில் இல்லைல்ல, வாழை மரம் வேறு இப்போ அதுக்கு இடைஞ்சலாயிடுச்சு. வெயிலாக இருக்குது, வெயிலே இல்லை செடிங்களுக்கு. ஐயோ என்ன இது கொட்டிக்கினே இருக்குது, அள்ளி போட்டால் கூட. ம் அம்புட்டு தான் போடு. அது சைஸ் பெருசு தான் ஆகும். இங்கே வெயில் படம் அந்த இந்த இந்த மரமும் இது இந்த வாழை மரமும் சேர்ந்து அதுக்கு நிழல் மாட்டிக்கிச்சு. கீழெல்லாம் பழுத்து இருக்கு பாரு, ரெட்டா. அதை பாரு, அப்படியே செவ செவ செவன்னு பழுத்து தெரியுதா? எல்லாத்தையும் உடச்சிட்டாளுங்க இவளுங்க, செடியே உடச்சிட்றாளுங்க. ம் கிள்ளிட்டு போன உடனே சகப்பு சகப்பாக இருக்கும் பழம். ஆனால் பறிக்கிறப்போ ஒன்றும் கண்ணு காக்கப்பட மாட்டேங்குது. இன்றைக்கி சண்டே வேலை வந்து எங்களுக்கு இதெல்லாம் தாங்க. மிளகா பறிக்கிறது சின்ன சின்ன வேலை. முன்னாடி அதை மூந்து பார்த்துட்ருக்கு, அதில் ஏதாவது வாசனை இருக்கா?
ஏய் மொத்தம் கொடுத்தண்டி, எவ்வளோ நமக்கு தருதுன்ட்டு.
அப்படியா? ஓ செல்லம்மா.
செல்லம்.
டாடிம்மா இருக்கிறதுலே வருங்காலத்தில் விவசாயத்தில் தானே ரொம்ப இது பழுத்துருச்சு, இது விட்டுருமா, அது விதைக்கி விட்ரு. ஆ விவசாயம்தான் ரொம்ப ஆளுங்க இல்லாமல் எல்லோரும் IT field படிச்சுட்டு வேறு வேறு லைஃப்பில் போயிடுவாங்கட்டா.
ம் ம்
விவசாயம் தான் ரொம்ப கஷ்டம். நீ தானே சொன்ன நேற்று இதை பற்றி என்கிட்ட.
ம்
ஸோ அதனால் வீட்டுக்கு வீடு ஒரு சின்ன தோட்டம் வைக்கணும் எல்லோரும், இல்லைம்மா?
ம்
அது மூலிமா விவசாயத்தை கற்றுக்கலாம், ஒரு சான்சஸ்.
விவசாயம் தான் எதிர்காலத்தில். விவசாயம் பண்ணுறவங்க தான் பணக்காரங்களா இருப்பாங்க.
ம் அது எத்தனை பேருக்கு தெரியுதுல்ல? நம்மளும் போயிடணும் டாடி எங்கேயாச்சும் ஒரு கிராமம்.
ம் ம்
இதுவும் கொஞ்சம் கிராமம் மாதிரி தான் இருக்குது, பட் ஆனால் இதுவும் சிட்டி லைனுக்குள்ளே வருது. பறிச்சிரு, அதையும் விட்டால் அது அப்படியே பழுத்து தான் போகும். ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுலாம் பறிச்சிரு. அந்த பின்னாடி பக்கம் செடி இல்லை, அதுவும் போய் பறிச்சிடலாம் வாயேன். ஆ போகலாமா?
ம்
let's go, வாங்க போகலாம். அது ஃபுல்லாக உடச்சி பேத்துட்டாங்க அதை. வா, அது போனால் போதும், வா பின்னாடி போகலாம். ஓ அப்பா, ஏய் வாங்க இங்கே பைரோ, பின்னாடி பக்கம் போகலாம் பறிக்க. ஆ டாடி let's start. இந்த அதில் பறி. இது இது வெயில் படுறதால சேக்கா. இதோட மிளகா பார்த்தியா?
என்ன
இதில் ஒன்றும் டர்ட்டியாக இருக்க கீழே. நம்ம வீட்டு வாண்டுங்க என்ன பண்ணுறது டாடி? நம்ம வீட்டு வாண்டுங்க மட்டும் இல்லை, கா இது எகிரி வந்து வேறு டாகெல்லாம் போயிட்டு போகுதுமா,
இல்லை உள்ளே வர்றது இல்லையே இப்போ.
வரது இல்லையா? அப்போ இவங்க வேலை தானே எல்லாமே.
செடி நிறைய இருக்கு.
கீழே இருக்குது பாரு மிளகாலாம், கீழே கம்பில்.
பறிக்கிற பறி.
போன வாட்டி பறிக்கிறப்போ டாடி இதுலேருந்து கிளையில நிறைய மிளகா இருந்து ஒரு கிளை அப்படியே படுத்துக்குச்சு.
ம்
நான் நினச்சேன் கிளை உடச்சிட்டாங்க போல இருக்கு இவங்க தான்ட்டு. அதுலேருந்து மிளகாலாம் பறிச்சேன் பாரு, எல்லாம் கிளை நார்மலாகிடுச்சு. இதோ இதில் பாரு, இதில் அதிலெல்லாம் கீழே இருக்குது பாரு. இதில் மிளகா பாருங்கள், நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். அதை பாருடா, இன்னொன்று ஒன்று தான் தெரியுதோ, அதை பாரு உள்ள ஒன்று. மணத்தக்காளி இது பாருங்கள், தெரியுதுங்களா? மணத்தக்காளியோட விதை. இங்கே அவ்வளோ செடி இருந்ததுங்க, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு பிடுங்கி போட்டு ஒன்றுமே இல்லை, அது அப்படி ஆகி போச்சு. இதோ இருக்கு பாருங்கள் மிளகாய். இதில் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அதான் வெயில் படுற இடத்துல நல்லா பெருசாக இருக்குது. நம்ம
ம்
அவ்வளோதானா? இதெல்லாம் சின்னது, இதெல்லாம் அடுத்த ச பறிக்க வேண்டாம், விட்டுரு விட்டுரு. அது இது இந்த செடியில் பெருசாக வரும், அதில் தான் பெருசாக வராது. இதெல்லாம் இருக்கட்டும் சின்னதெல்லாம். ஆ இந்த மணத்தக்காளி விதை மட்டும் பறிக்கணும் டாடி, பறித்து அந்த பக்கம் போடணும்.
ம் கீழே பா.
இதுவா நான் உனக்கு பறித்து தரேன்.
என்ன அது?
மணத்தக்காளி விதை அந்த பக்கம் போடுவியே. ஆனால் ஒன்றுமே வர மாட்டேங்குது டாடி. மழை நாள் மழைனால எல்லாம் போயிடுதான்னு தெரியல.
அதுவா அங்கே முளையும் வா.
ஒன்றுமே ஒன்றுமே வர இதோ வரும் மணத்தக்காளி விதை.
டைம் ஆகல.
ஓகே, இந்த ஒரு செடியில் அவ்வளோ தான். பைரு டாடி டாடி இங்கே பாரு டாடி, இந்த கேப்லேருந்து இவ பார்க்குற, அந்த கேப்லேருந்து அந்த டாக் அந்த டாக் பார்க்குது.